ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன்ஸ். அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கமல் சார் பற்றின பயங்கர ஒரு ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லி நியூஸ் பார்த்தீங்கன்னா, சனாதனத்தை பற்றியும் சர்வாதிகாரத்தை பற்றியும் அவனை எஜுகேஷன் இருந்தால் ரெண்டையும் தூக்கி போட்டு லாஸ்லாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லிட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சங்கிகளுடைய கதறலும் வந்து இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நேஷ்னல் மீடியாலேருந்து அல்ல இன்டர்நேஷ்னல் மீடியா வரைக்கும் வந்து கமல் சார் எம்பியில் வந்து இப்படி பண்ணிட்டார், இப்படி பேசிட்டார், அப்படி பேசிட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் வந்து முழு டீட்டெயில் இன்னைக்கு. So 15 years of Agaram foundation, நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கமல் சார் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்கன்னு சொல்லிட்டு சூர்யா அண்ட் கார்த்தி ஃபேமிலி வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதில் பேசும் பொழுது சூர்யா அவர்களுடைய நல்ல ஒரு எண்ணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்து வராது, அது அவருக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இவர் நான் வந்து அண்ணனு கூப்பிட்றா தம்பின்னு கூட, ஏன்னா என் தம்பி வயசு தான், பட் நான் அண்ணன் தான் கூப்பிடணும் போல, ஏன்னா என்னை விட நிறைய விஷயங்கள் அவர் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து சூர்யாவை நெகிழ வைத்தார். அது மட்டும் இல்லாமல் நான் சிஎம் ஸ்டாலின் அவர்கள்கிட்டையும் வந்து பேசினேன். என்ஜிஓக்கு வந்து நிறைய பெர்மிட் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதற்கு இவர் தான் ஒரு முன்னோடி, எனக்கு வந்து சூர்யா தான், ஏன்னா அவர் நம்ம பிள்ளை அப்படின்ற மாதிரி போட்டு சும்மா தூக்கி பேசிட்டார். அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாரும் வந்து படிக்கணும், அப்படி படித்தா மட்டும்தான் சர்வாதிகாரத்தையும் சனாதனத்தையும் வந்து ஒழிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து ஓங்கி வந்து சொல்லிட்டார். அது ரீசனபிளான ஒரு விஷயந்தான், அதை பேசுனதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கிகளும் பாஜகவுடைய கைகூலிகள் ஆர்எஸ்எஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதாவது எப்படி அவர் சொல்லலாம், எப்படி பேசலாம், ஹிந்து மக்களுடைய இதை வந்து அவர் இதே அவன் சொல்கிறது என்னதுங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து கேட்டுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள அந்த ஹையர் பொசிஷனில் இருந்து ஆட்சி பண்ணி அடித்து தூக்குறவங்கள நீங்கள் வந்து எஜுகேஷன் இருந்தால் அவனை நீ கேள்வி கேட்டு நறுக்கு நறுக்குன்னு பண்ணலாம்டா அப்படின்றத சொல்கிறாரு. இதுலடா அவங்களுக்கு தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதில் பேசி முடிச்சோடனே சூர்யா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமல் சார் வந்து ஒரு அண்ணனா சித்தப்பா வழிகாட்டியாக இருந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாக இருக்கட்டும். கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் போட்ட பாதையில் அவர் போட்ட விதையில தான் நாங்கள் முளைச்சி வந்திருக்கோம், அவர் போட்ட பாதையில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம், ஆர்ட்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது வந்து it's unimaginable அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கமல் சார் வந்து ஒரு ஓப்பனாக ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருந்தார், எம்பி அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அந்த மாதிரி லெட்டர் வந்து கொடுத்துருந்தாரு. யார் யாருக்குன்னா அந்த ஃபேமிலி, சூர்யா ஃபேமிலிக்கு, கார்த்தி ஃபேமிலிக்கு, சிவகுமார் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவித்து, இத்தனை பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, நீங்கள் செய்கிற வந்து சேவை வந்து மிகப்பெரிய ஒரு சேவை, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறையா பண்ணுங்க, ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு வெளிச்சம் மட்டும் கிடையாது, இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒளியாக நாளை வந்து மலரும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமல் சார் வந்து ஒரு இது போட்டிருந்தார். அதுக்கு வந்து சூர்யா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா thank you sir, நீங்கள் எம்பி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரையும் வந்து போட்டு ஒரு ஹைப் ஏற்றி விட்டார். இங்கிட்டு கார்த்தியும் வந்து மெசேஜ் பண்ணதுனால இங்கிட்ட வந்து எல்லாத்துக்கும் வந்து பொறுக்க முடியல. ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து அடித்து நொறுக்கும் வகையில் சில கேடுகட்டத்தனமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட்டையும் பற்றி பேசியிருந்தார், சனாதனத்தை பற்றியும் பேசியிருந்தார் அப்படின்றதுனால பதறிட்டாங்க எல்லாருமே, அவ்வளோதான். ஸோ என்னென்னலாம் டீட்டெயிலாக பேசுனாங்க, யார் யாரை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம், அந்த மாதிரி குஷ்பு அவர்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இந்த மாதிரி எல்லாருமே திமுகவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிக்கிறாரு கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை. அடுத்து குஷ்பு அவர்கள் வந்து இந்த மாதிரி பேசியிருக்க வேண்டாம், இது வந்து கொஞ்சம் வெறுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. நான் அவங்களோட நண்பர் தான், பட் இருந்தாலும் கமல் சாரை வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க எப்பயுமே அரசியல் ரீதியாக. பட் இந்த வட்டம் வந்து சனாதனம் அப்படின்னு சொல்லி எடுத்தோடனே குஷ்புக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு இது பேசுனது தப்பாக தெரியுது, இப்படி பேசியிருக்க வேண்டாம்ன்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி. அப்புறம் வினோஜ் பி செல்வம், இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜகலேருந்து கதற ஆரம்பிச்சிருக்காங்க. டிபேட்டே எடுத்துட்டாங்க, இவர் சொன்னது சரியா தவறா, இவர் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி டிபேட் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து நொறுக்கி முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ எனக்கும் வந்து ஒரு ஃபீல் இருந்தது, என்னடா அது கமல்ஹாசன் அவர்கள் எம்பி ஆகிட்டு என்ன தான் பண்ண போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மகனே கதற விட ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இறங்கின முத நாள்லேருந்தே 100% அட்டண்டன்ஸு, 100% டெடிகேஷனு, 100% எவனையும் வந்து கொய்யால கேட்கவே முடியாது, நான் சொல்கிற கருத்தை நான் சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, பயங்கரமாக அடித்து தூக்கி காலி பண்ணிட்டாப்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I very very happy for that அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ எல்லாரும் வந்து கதறிட்டு இருக்காங்க, அவங்க கதறிட்டு இருக்கட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து கூலியில் ரஜினி அவர்களுடைய இன்டர்மிஷன் இருக்குல்ல, லோகேஷ் தான் அதை பற்றி பேசியிருந்தார். விக்ரமுக்கு நான் வந்து கமல் சாரோட ரசிகன்னால எழுதிட்டேன், ஆனால் ரஜினிக்கு யோசிக்கும் பொழுது 2 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு இன்டர்மிஷன் என்ன வைக்கலான்ட்டு. ஏன்னா அவருடைய ஃபேன் நான் கிடையாது, கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபேன் அப்படின்றதுனால நான் வந்து டக்குன்னு எழுதிட்டேன். இது வந்து என்ன எழுதுன்னு தெரியாமல் யோசிச்சு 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 ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்து அது ரீச் வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து போட்டிருக்கார். ஓகே, ஸோ அது வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து கருத்துக்கள் தெரிவித்திருந்தார். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, அடுத்து முக்கியமானது ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏஜென்ட் டீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து விக்ரமில் பயங்கர ரேஞ்ச் வந்து போச்சு. ஓகேவா, அதில் டக்குன்னு வந்து அதில் ஒரு வெப் சீரிஸ் வந்து பண்ணிடலான்ற மாதிரி லோகேஷ் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அவர் பண்ணல, இன்னொரு டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாராம். ஸோ அதற்கான ஒரு லீடு வந்து கொடுத்துருக்காரா நம்ம லோகேஷ். ஸோ அதையும் வந்து அவர் வந்து பேசியிருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து இம்பாக்ட்ஃபுல்லாக அதை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஊர்வசி அவர்கள் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்ட உடனே டக்குன்னு வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ ஊர்வசி கிட்ட கேட்டிருக்காங்க, என்னங்க கமல் சாரே பேசிட்டாங்கன்னா, கமல் சார் பேசினா எனக்கு ஆஸ்கார் அவார்டு மாதிரி தான், எனக்கு தான் நேஷனல் அவார்டு இல்லை எந்த அவார்டு வந்து வாங்கினாலும் கமல் சார் கிட்ட பேசுனது தான் ஃபஸ்ட் ஆஸ்கார் மாதிரி எனக்கு. ஏன்னா அவர் வந்து நான் நினச்சேன் நல்ல ஒரு ஹீரோ முதல் வந்து பார்க்கும்போது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவருக்கு தான் சினிமாங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் பழகும்போது தான் தெரிஞ்சிச்சு. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவர்கிட்ட வந்து கரெக்டாக வந்து பேசிட்டு என்ன எடுக்கணும், என்ன ஸ்டெப் எடுக்கணுங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லுவார். நான் தமிழில் இருந்து நடிக்கிறப்ப மலையாளத்தில் கொஞ்சம் இன்னும் நடிங்க, ஏன்னா அதில் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது இன்னும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னை வந்து கேட்டகரைஸ் பண்ணி அதற்கான படமும் கொடுத்து ஹெல்ப் பண்ணார். இங்கேயும் வந்து படங்கள் கொடுப்பதற்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற மாதிரி ஊர்வசி வந்து ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருந்தாங்க. அடுத்து லப்பர் பந்தோட டைரக்டர் தமிழ் அவர்கள், அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கமல் சாரோடைய வசூல் ராஜா MBBS படம் வந்து நம்ம காலேஜ் படிக்கும் பொழுது அந்த ஹாஸ்டலில் இருக்கும்போதெல்லாம் பார்ப்போம். அப்போ வந்து சும்மா டிவியில் அப்படியே போடிட்டு இருக்கோம், ஒரு சீன் போடுறான்னு சொல்லி கமல் சார் வந்து உள்ளே வரும்பொழுது அந்த காலேஜுக்குள்ளே வரும்போது அப்படியே பார்ப்பார் ஒரு பொண்ணை பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்டன் ஆகிட்டு அப்படியே வந்து உள்ளே போவார்ல, அந்த மாதிரி அந்த சீன் நல்லா இருக்கும்டான்னு பார்ப்போம். அடுத்து இன்னொரு சீன் சொல்லுவோம், அப்படியே அந்த படம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிடும். ஸோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கமல் சாரோடைய அந்த ஹியூமர் சென்ஸுக்கு அடாப்ட் ஆகிருந்தோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து லப்பர் பந்தோட இயக்குனர் வந்து பேசுகிறார். ஸோ எப்படி நான் யோசிச்சு பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம அஜு வர்கீஸ் அவர்கள், மலையாளம் ஆக்டர், அவர் வந்து தேவர் மகனில் கமல் சாரோடைய ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ப்ளஸ் அன்பே சிவத்தில் முழு படமும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், அவருடைய மேக்கப்பாக இருக்கட்டும், பயங்கரமாக வந்து பேசப்பட்டுச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது எனக்கு. டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் வந்து கொடுத்தது கமல் சாருடைய படங்கள் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. That is good. அடுத்து வந்து கமல் சார் படிக்காத தற்கூரி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த பிஜேபி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. படிப்பறிவு இருந்தால் பரவாயில்ல தற்கூரி அப்படின்ட்டு. டேய், படித்த உங்களால் 7 லாங்குவேஜ் பேச முடியுமா? பல யூனிவர்சிட்டியில் போய் நீங்கள் வந்து ஒரு ஹானர் ஆஃப் ஸ்பீச் கொடுக்க முடியுமா? பல டாக்டர் பட்டங்கள் வாங்க முடியுமா? சொல்லுங்கடா, பண்ண முடியாதுல்ல. அப்புறம் கதைகள் எழுத முடியுமா? புத்தகங்கள் எழுத முடியுமா? ஒரு டெக்னீஷியனாக இருக்க முடியுமா? இல்லை ஏஐ போய் படிச்சுட்டு வர முடியுமா? இவ்வளோ டேலண்ட் இருக்கும், நீங்கள் யாரடா வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க கதறல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கதறிட்டு இருக்கீங்கன்னு நாங்கள் என்னடா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இவர் படிக்காதார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கூட ஜோடி போட்டு நம்மளால் பேச முடியுமா போது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து பேசி ஆகணும். சும்மா வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் கூலி படத்துக்கு ப்ரொமோஷன் அப்போ ஹானஸ்ட்டாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ரஜினி சார் படத்தில் உங்களுக்கு பழைய படம் பிடிச்சது என்னன்னொன்னே, எனக்கு கமல்ஹாசன் எங்கள் அப்பா படமே அவ்வளோ நான் பார்க்க மாட்டேன், தெரியாது எனக்கு, ஏன்னா அவ்வளோதான், நான் சரி எப்படி ஃபுல்லாலாம் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க ஒரு ஹானஸ்ட்டாக. ஸோ ரஜினி சார் படமும் நான் வந்து பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி. அதை வந்து பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து பொண்ணு இப்படி வளர்த்துருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா சில பேர்லாம் வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது எங்கள் தலைவர் அப்படி பண்ணார், தலைவர் அப்பான்னு சொல்ல மாட்டாங்க, தலைவர்ம்பாங்க. அப்படிப்பட்ட இதில் வந்து இந்த பொண்ணு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பேசியிருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா பார்க்குறேன். அடுத்து பார்க்கிங் படத்துடைய டேரக்டர் வந்து அன்பே சிவத்துடைய கிளைமேக்ஸை பார்த்து தான் பார்க்கிங் வந்து இன்ஸ்பயர் பண்ணுச்சான் அந்த படம். அவர் வந்து பண்ணணும்னு நினச்சாராம். என்னென்னா அன்பே சிவத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கமல் சார் வந்து லாஸ்ட்டில் அவர் கொல்ல வந்துட்டு கடைசி வந்து அவன் கீழே போட்டு போயிடுவாப்பில் சந்தான பாரதி. உடனே வந்து நீ தான் கடவுள்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த ஒரு கான்செப்டில் தான் நான் அதை வந்து கிரியேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங்கோடைய டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.